ஜுலை 27ம் தேதி கடைசி நாள். இதை செய்யாவிட்டால் சிலிண்டர் இணைப்பு ரத்து. பரந்த மெசேஜ். சமையல் எரிவாயு இணைப்பு வைத்திருப்பவர்கள் தங்களது கேஸ் ஏஜென்சிக்கு சென்று ஆதார் உள்ளிட்ட kyc விவரங்களை வரும் ஜூலை 27ம் தேதிக்குள் பதிவு செய்யாவிட்டால் சிலிண்டர் இணைப்பு ரத்து செய்யப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பாரத் கேஸ் ஏஜென்சி SMS அனுப்பி உள்ளது. பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் வறுமைக் கோட்டிற்கு கீழ் இருக்கும் மக்களுக்கு இலவசமாக சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் இலவச கேஸ் இணைப்பை பெற்றுள்ளனர். தற்போது நாடு முழுவதும் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றவர்களுக்கு 372 ரூபாயும் மற்றவர்களுக்கு 47 ரூபாயும் மானியமாக வழங்கப்படுகிறது. அதே நேரம் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இருப்பவர்களுக்கு 500 ரூபாய்க்கும் சிலிண்டர் வழங்கப்படுகிறது. உஜ்வாலா திட்டத்தில் இணையாத மற்றவர்களுக்கு 800 ரூபாய்க்கு சிலிண்டர் வழங்கப்படுகிறது. சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு வைத்திருப்பவர்கள் 2 வாரங்களில் தங்களது கேஸ் ஏஜென்சிக்கு சென்று kyc விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று மத்திய பெட்ரோலிய துறை அமைச்சகம் அறிவித்திருந்தது. அதன்படி பாரத் கேஸ், இண்டேன், IOC உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களில் கேஸ் இணைப்பு பெற்ற வாடிக்கையாளர்கள் உண்மை தன்மையை சரிபார்ப்பதற்காக kyc பதிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் கேஸ் ஏஜென்சிக்கு சென்று ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவு செய்துவிட வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் சமையல் எரிவாயு இணைப்பு ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏஜென்சிக்கு வர முடியாத மூத்த குடிமக்களுக்கு டெலிவரி ஊழியர்கள் வீட்டிற்கு சென்று செல்போன் செயலி மூலம் முகப்பதிவு செய்ய வேண்டும் என்றும் கேஸ் ஏஜென்சிகள் அறிவித்திருந்தன. கடந்த மே 30 ஆம் தேதிக்குள் ஆதார் மற்றும் கைரேகை வைக்காவிட்டால் சமையல் எரிவாயு இணைப்பு ரத்தாகும் என செல்போன் மூலம் குறுஞ்செய்தி அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வரும் ஜூலை 27ஆம் தேதி அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை சமையல் எரிவாயு இணைப்பு வைத்திருப்பவர்கள் தங்களது கேஸ் ஏஜென்சிக்கு சென்று ஆதார் உள்ளிட்ட kyc விவரங்களை இணைக்கவில்லை என்றால் வரும் ஜூலை 27ஆம் தேதிக்குள் இணைத்துவிடுங்கள். இல்லாவிட்டால் சிலிண்டர் இணைப்பு ரத்து செய்யப்படும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.